இந்தியாவில் தொடரும் கூட்ட நெரிசல் தொடர்பான உயிரிழப்புகள். இந்த ஆண்டின் ஐந்தாவது சம்பவமாக கரூர் சம்பவம் நடந்தேறியுள்ளது. யாரோ ஒரு பிரபலத்திற்காக நாம் ஏன் உயிரை விட வேண்டும்? உயிரை விடவும் அந்த பிரபலம் முக்கியமானவரா?
ஐயா அமைச்சரே, இதுதான் உங்க டக்கா? கரூர்ல விமான நிலையம் வந்தா
கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருப்பது உலகளவில் கவனத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சொல்லப்போனால் இந்தியாவை பொறுத்தவரை இது போன்ற கூட்ட நெரிசலால் ஏற்படும் உயிரிழப்புகள் என்பது இது முதல் முறை அல்ல. இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் இதற்கு முன்னும் நடந்துள்ளது. 1992ஆம் ஆண்டு கும்பகோணம் மகாமகம் முதல் 2025 கரூர் சம்பவம் வரை இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருப்பது மனதிற்கு வருத்தமளிக்கும் செய்தியாக உள்ளது. இதுவரை இந்தியாவில் இது போன்ற நடந்த சம்பவங்கள் சிலவற்றை பார்ப்போம். 1992ஆம் ஆண்டு கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட பக்தர்கள் கூடியிருந்த போது நிகழ்ந்த விபத்து மொத்த தமிழ்நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியது. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா குளிக்க சென்ற இடத்திற்கு அருகில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது குளக்கரையில் இருந்து ஒரு கட்டிடத்தின் சுவர் இடிந்து விழுந்ததில் 50 பேர் உயிரிழந்தனர். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹஸ்திராஸ் நகரில் நடந்த மத வழிபாட்டு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 122 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது மிகவும் மோசமான செய்தி. 2022ஆம் ஆண்டு ஜனவரி 1 அன்று வட இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் உள்ள கத்தாராவில் உள்ள மாதா வைஷ்ணவி தேவி கோயிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 12 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 16 பேர் காயமடைந்தனர். புத்தாண்டு நாளில் அதிகப்படியான பக்தர்கள் கூடியதால் இந்த விபத்து நிகழ்ந்தது.
2024 டிசம்பர் தெலுங்கானாவில் புஷ்பா 2 திரைப்படம் பார்க்க சென்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி ரசிகை ஒருவர் உயிரிழந்தார். அதேபோல் 2025 ஜனவரி 29ஆம் தேதி அதிகாலையில் மகா கும்பமேளாவின் சங்கமத்தின் முகப்பில் கூட்டம் அதிகரித்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 30 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 60 பேர் படுகாயமடைந்தனர். 2025 பிப்ரவரியில் புதுடில்லியில் ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பிரக்யாராஜ் எக்ஸ்பிரஸ் மற்றும் பிரக்யாராஜ் ஸ்பெஷல் ரயில்களுக்கு இடையேயான குழப்பத்தால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 15 பேர் காயமடைந்தனர். அதேபோல் 2025ஆம் ஆண்டு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட துவார தரிசன டிக்கெட்டிற்காக பக்தர்கள் முண்டியடித்தலில் 6 பேர் பலியாகினர். 2025 மே மாதத்தில் கோவாவின் ஸ்ரிவால் கிராமத்தில் உள்ள லாயிரா தேவி கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சிக்கி 6 பேர் உயிரிழந்தனர். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கூட 18 ஆண்டுகளுக்கு காத்திருப்புக்கு பிறகு RCB அணி IPL கோப்பையை வென்றதை கொண்டாட பெங்களூரு சின்னசாமி மைதானத்துக்கு வெளியே சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கான ரசிகர் கூடினர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மீண்டும் இதே போன்ற ஒரு சம்பவம் இந்த ஆண்டில் 5வது முறையாக கரூரில் நடந்தேறி இருப்பது மக்களிடையே சுய கட்டுப்பாடு என்பது குறைந்து விட்டதை காட்டுவதாக உள்ளது. ஏதோ ஒரு கொண்டாட்டத்திலோ அல்லது சந்தோஷத்திற்காகவோ கூடும் இந்த கூட்டம் சரியான பாதுகாப்போ அல்லது சுய கட்டுப்பாடோ இல்லாததன் விளைவாகத்தான் இந்த மரணங்களுக்கு வழிவகுக்கிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகளின் போது எவ்வளவு பாதுகாப்புகள் இருந்தாலும் மக்களும் கொஞ்சம் சுய கட்டுப்பாடுடன் ஒழுக்கத்துடனும் இருப்பது அவசியமாகிறது. யாரோ ஒரு பிரபலத்திற்காக நாம் ஏன் உயிரை விட வேண்டும்? உயிரை விட பிரபலம் அவ்வளவு முக்கியமா? இதையெல்லாம் மக்களும் கொஞ்சம் உணர்ந்து செயல்பட வேண்டும்.